ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம்மருக்கு பட்ஜெட் ட்ரிப் பிளான் பண்ணுறீங்களா? அதுக்கு சூப்பரான பிளேஸு பாண்டிச்சேரி தாங்க. பாண்டிச்சேரியில் சுற்றி பார்க்கறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பிளேஸ் தான் மணக்குள விநாயகர். முத முதல்ல பிள்ளையாரை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம போகக்கூடிய இடம் teddy museum. இந்த teddy museum வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒர்த் the மணின்னு சொல்லுவேன். நூற்றி தொண்ணூத்தஞ்சு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்த ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸை வந்து இந்த டெடிக்கு வந்து போட்டு அதை ஒரு மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு கூப்பிட்டு போனீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இடத்துல சிலிக்கான் அண்ட் ஃபைபரில் செஞ்ச ஆக்டர்ஸோட ஸ்டாச்சுலாம் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற இந்த fish aquarium வந்து கைகளாலேயே பெயிண்ட் பண்ணி கார்வ் பண்ணதுங்க. ஸோ ஃபுல்லி வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் கிராஃப்டட் தான். ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது இந்த fish aquarium. அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி சைஸில் வந்து இந்த டெடியோட அந்த ஸ்மாலஸ்ட் சைஸஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அந்த பாபா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேஸ் எல்லாம் வந்து டச் பண்ணி பார்த்தா நம்ம ரியல் ஃபேஸ் மாதிரியே இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்சாரும் வச்சுருக்காங்க. கண்ணை மூடி மூடி திறக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ரியலாக இருந்துச்சு நான் பார்க்கும்போது. அடுத்ததாக famous church வந்து இங்கே இருக்குங்க. இந்த சர்ச்சோட ஆர்கிடெக்சர் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இது வந்து தூய இருதய ஆண்டவர் அப்படிங்கிற ஒரு சர்ச்சு ரொம்ப அழகாக இருந்தது. இங்கே இருக்கிற பெயிண்டிங் அதெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் போய் பார்த்துட்டு வரணும். அடுத்ததாக இன்னொரு ஒரு சர்ச்சும் பார்த்தோம். இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே இருக்கிற அந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே அழகாக இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது ராக் பீச். இந்த ராக் பீச் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ங்க. இங்கே வந்து பாண்டிச்சேரியோட தலைமைச் செயலகமும் இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அடுத்ததாக இந்த இடத்துல நிறைய bougainvillea trees வந்து இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டுக்கு ரொம்பவே ஆப்டான பிளேஸுங்க. நிறைய இந்த காகித பூக்கள் செடிகள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற அந்த வால் இருக்கிற கலரும் அந்த பூக்களுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிறப்போ ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்குனே white town அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குங்க. இங்கே இருக்கிற இந்த பில்டிங்ஸ் ஆர்கிடெக்சர் வந்து பார்க்கும்போதே ரொம்ப வியந்து போயிட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குங்க அந்த கலர் காம்பினேஷன். ஒவ்வொரு பில்டிங்ஸும் ஒரே மாதிரி இல்லாமல் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு தனித்துவமான டிசைன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணுற அந்த பெயிண்டிங்ஸோட கலரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட் கலர், எல்லோ, க்ரீனிஷ் இந்த மாதிரி கலர்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துல நிறைய படத்துக்கும் பாட்டுக்கும் நிறைய ஷூட்டிங்கும் இந்த இடத்துல எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் pre wedding, post wedding photo ஷூட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த தான் தேர்ந்தெடுக்கிறாங்க ஃபோட்டோகிராஃபர்ஸ். அடுத்ததாக பாண்டி மெரினா பீச்சை பற்றி சொல்லியே ஆகணுங்க. இங்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த pondicherry marina beach. இதுக்கு பக்கத்துலேயே வந்து போட்டிங்கும் இருக்குது. ஸோ நம்ம போட்டிங்கும் என்ஜாய் பண்ணலாம். So full and full Pondicherry வந்து ஒரு சூப்பரான பிளேஸு. அது மட்டும் இல்லாமல் நான்வெஜ் ஷாப்பும் ஏகப்பட்டது இருக்குங்க.